ஆ ம்
சார் சார்,
ஆ யார் நீ? உன் பேர் என்ன? யாரை பார்க்க வந்திருக்க?
என் பேர் முரளி, ராஜனோட ஃப்ரெண்டு.
ஆ ஆ ஓ, ராஜனை பார்க்க வந்திருக்கியா?
ராஜனை பார்க்க வந்திருக்கேன்.
ஆமா, ராஜன் கிரகப்பிரவேசம் பண்ணாரே, உனக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சாரோ?
அப்படியா? என்கிட்ட அவன் சொல்லியிருப்பான், நான் தான் மறந்துருப்பேன் போல.
சரி, உன் மறதிக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நம்ம பிஎம் உடைய பேர் என்ன?
நான் இப்ப பிறக்கவே இல்லை. ஏன் மாமா என்னை போட்டு இப்படி படுத்தி எடுக்கிறேள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்ன பேரு?
இது தெரியாதனால தான் நான் ஸ்கூலை விட்டு வெளியே வந்தேன். இப்ப மறுபடியும் அதே கேள்வியை கேட்கிறாரு. தெரியல மாமா,
என்னடா ஆடு திருட கல்லன் மாதிரி முழிக்கிற? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எப்போ கேட்டாலும் நம்ம பிஎம் உடைய பேரு மன்மோகன் சிங் தான்.
நான் கொஞ்சம் படிப்புல கம்மி தான், அதுக்குன்னு போட்டு இப்படி அளக்குறீங்களே மாமா.
ஏண்டா நம்ம பிஎம் யாருன்னு நான் கேட்டேன்? பிஎம் உடைய பேர் தானே கேட்டேன். எப்போ கேட்டாலும் அதே தான்டா, அதாவது மன்மோகன் சிங். புரியுதா?
நீங்க இல்லாதப்ப சொல்லுங்க, அப்ப வந்து பாத்துக்கிறேன். இப்ப ஆளை விடுங்கோ.
டேய் அபிஷ்டோ அபிஷ்டோ, நான் இல்லாத போது உனக்கு எப்படா சொல்லி அனுப்ப முடியும்? ஐயோ, பழைய குடி கதவை தேடி மறுபடியும் திண்ணையில் உட்காந்து வம்பளக்க ஆரம்பிச்சுட்டானா? வேண்டாம் வேண்டாம், நமக்குன்னு தொழில் இருக்கு. ஆமாம், அதை தான் பார்க்கணும்.
என்னடி என்னது பொட்டியெல்லாம்? ஓஹோ, பசங்க ஹாஸ்டல்லேருந்து வந்துட்டாளா? இல்லையே, ஞாயிற்றுக்கிழமை தானே கிளம்பி வரேன்னு சொன்னா. சரி சரி, நீ போய் அவளை கூட்டின்னு வர போறியா?
இல்ல, நான் ஹாஸ்டலுக்கு போகல, இந்த ஆத்த விட்டே போறேன்.
ஆ, என்னடி பைத்தியம் கைத்தியம் முடிச்சிருக்கா?
பைத்தியம் பிடிக்கலன்னா பயம் பிடிச்சுடுத்து.
ஆ, பயம் பிடிச்சிருக்கா?
ஆமாண்ணா, என் பிள்ளைங்களோட வாழ்க்கையே அழிஞ்சிடுமோன்னு பயம் பிடிச்சுடுத்து. நீங்க அந்த ரெண்டு தடியன்கிட்ட சொல்லிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏன்னா கூட பிறந்த அண்ணனையே கொல்ல சொல்ல உங்களுக்கு எப்படி நான் மனசு வந்தது? நீங்க மனுஷனா மிருகமா?
ஏய் ஜெகதா,
சும்மா கத்தாதீங்கோ. மகேஸ்வர அண்ணாவை வெறுத்தேள், அதுல ஒரு நியாயம் இருந்தது. உங்க மண்ணியையும் உமாவையும் நடு ரோட்ல நிக்க வைக்க துடிச்சேள், அதுல ஒரு சராசரி மனுஷனுடைய கோபம் தெரிஞ்சுது. ஆனா நீங்க இப்ப எடுத்திருக்க முடிவுல நியாயமும் இல்ல, தர்மமும் இல்ல, வெறி வெறி மட்டும்தான் இருக்கு. பணம் இல்லாம கூட வாழ்ந்துடலாம், ஆனா பழி பாவத்தோட வாழக்கூடாது. ஒரு அப்பா தான் பிள்ளைங்களுக்கு சொத்து சுகத்தை சேர்த்து வைக்கிறாளோ இல்லையோ, ஆனா நல்ல பேரை சேர்த்து வைக்கணும்னா. இத போறானே அவன் குடிகாரனுடைய பையன், அவன் யாரு தெரியுமா? அவன் கொலகாரனுடைய பையன். அப்படி சொல்ற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது.
எவ்வளவு சொத்து இருந்தாலும் நல்ல பேர் இல்லைன்னா நாய் கூட நம்மளை மதிக்காது. என் பிள்ளைங்களுக்கு சொத்து சுகம் வேண்டாம், நல்ல பேர் இருந்தா போறோம். அது உங்க கூட இருந்தா அது உங்களுக்கு கிடைக்காமலேயே போயிடும். அதான் என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு நான் என் பிறந்தாத்துக்கே போறேன்.
ம், இன்னும் ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா? இல்லை நீ பேசி முடிச்சுட்டியா? ஜெகதா, நீ என்னை தப்பா புரிஞ்சுட்டு இருக்க. நான் எங்க அண்ணன் மகேஸ்வரனை கொல்ல சொல்லலை, ஜஸ்ட் கண்டுபிடிச்சு கஸ்டடியில் வச்சுக்க சொன்னேன். இப்போ கூட அவன் இந்த சொத்துல அவனுக்கு எந்த ஷேரும் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டோம், விட்டுடுறேன். எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
வேலை இருந்துட்டே இருந்தா நன்னா இருக்கு. வேலை முடிஞ்சு ஆத்துக்கு போறப்பதான் அலுப்பா இருக்கு.
ஆமாம்மா, இப்பெல்லாம் நேக்கும் அதே ஃபீலிங் தான். என்ன பண்றது, பேச்சுலராக இருந்தாலே இதான் ப்ராப்ளம்.
சரியா சொன்னேன். அதான் மேக்சிமம் டயத்தை ஹோட்டல்லே கழிச்சுடுறேன்.
நீங்க பிஸ்னஸ்ல இவ்வளவு தூரம் டெவலப் பண்ணதுக்கு இதான் ஒரு காரணம் நான் நினைக்கிறேன்.
<laughs> இந்த பாருங்க, ஆத்துக்கு போய் நான் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க. வெளியே எங்கேயாவது போகலான்னா சென்னையில எனக்கு வேண்டியவா யாருமே கிடையாது.
நான் ஒரு விஷயம் சொன்னா நீங்க கோச்சிக்க கூடாது.
நீங்க எங்க வரையாலும் எனக்கு நல்லா தெரியும். வேற ஏதாவது பேசுங்க.
இப்பதான் ஞாபகம் வருது, அடுத்த வாரம் நவராத்திரி வருது. எங்க காம்பவுண்ட்ல கொலு வச்சு பாட்டு பாடி பிரமாதப்படுத்திடுவா. வருஷா வருஷம் தவறாம நான் அட்டன் பண்ணிடுவேன். கொலுவை பார்க்கறதுக்கு இல்ல, சுண்டல் சாப்பிட்றதுக்கு.
<laughs>
சுதி இல்லாம ரெண்டு பாட்டு பாடிட்டு சுண்டலை வாங்கிட்டு அழகா வந்துடுவேன்.
ஆ,
நல்லா கமகமான்னு இருக்கும். ஒன்பது நாளைக்கும் ஒன்பது வகையான சுண்டல். நீங்க கண்டிப்பா கொலுவுக்கு வரணும்.
இந்த பாருங்க, நீக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேண்டாமே.
செத்த முன்னாடி தானே வீட்டுக்கு போறதுக்கு பிடிக்கலன்னு சொன்னேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்தா நாலு பேரோட பழகிற மாதிரி இருக்கும், உங்களுக்கும் ஒரு சேஞ்ச் கிடைக்கும்.
அதுக்கு இல்ல
சார் ப்ளீஸ், நீங்க எதுவும் சொல்லக்கூடாது. நான் எங்க காம்பவுண்ட்ல உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கேன். நீங்க அவசியம் வரணும், அது நேக்கு பெருமை.
இவ்வளவு சொல்றேன். ம், வர முயற்சி பண்றேன்.
ஆ, முயற்சி பண்ண சொல்லக்கூடாது, அவசியம் நீங்க வரணும், அதான் என் ஆசை.
வாங்க
வாங்க வாங்க.
வரேன் வரேன்.
வாமா, வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கேளா?
வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
வீட்டை விட்டு போன மகாலட்சுமி திரும்பி வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்குதாம்மா இந்த காம்பவுண்டுக்குள்ள பழைய கலகலப்பு வந்திருக்கு. எப்படியோ நீ திரும்ப வந்துட்டியே, அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா?
நேக்கு கூட புக்காத்துக்கு போன பொண்ணு பிறந்ததுக்கு வந்த மாதிரி இப்பதான் நிம்மதியா இருக்கு. உங்களெல்லாம் பார்த்த உடனேதான் மனசு நிறைய சந்தோஷமே வர்றது.
சொந்த வீடு கட்டிட்டு போனோம், வசதியா தான் இருந்தது. இருந்தாலும் ஏதோ ஒன்ன பறி கொடுத்த மாதிரியே இருந்தது. இப்ப இங்க வந்த பறம் தான் தெரியறது. பறி கொடுத்தது வேற ஒண்ணும் இல்ல, இப்படி உள்ளன்போடு பழகிறவங்க எல்லாரையும் தான்.
ரொம்ப சரியா சொன்னேன். சொந்த வீடோ வாடகை வீடோ மனுஷாளுக்கு முக்கியம் நிம்மதி தான். நிம்மதி எங்க இருக்கோ அதுதான் சொர்க்கம்.
குருக்கள் சொல்றதாங்க ரொம்ப கரெக்ட்.
சந்தோஷத்தை விட மனுஷனுக்கு முக்கியம் நிம்மதி தான். நிர்பந்திக்கப்பட்ட சந்தோஷம் எப்பவும் நிம்மதியின்மையை தான் கொடுக்கும்.
இந்த பார், இனிமே எக்காரணம் கொண்டோ இந்த ஆட்டை விட்டு நீ காலி பண்ணிட்டு போகக்கூடாது. இது இந்த லாபாய் லக்ஷ்மணுடைய ஸ்ட்ரிக்ட் ஆர்டர்.
கண்டிப்பா எங்கேயும் போக மாட்டோம் மாமா. உள்ள வாங்கண்ணா.
உள்ள போங்க.
நீங்க போங்க.
ஆ அம்மா, உள்ள போய் விளக்கேற்றி.
அப்பா அந்த சாமான்லாம் எடுத்துன்னு வா, வேடிக்கை பார்த்து நிற்காத. வா வா வா.
என்ன வர ஆட்டோவை நீங்களே கிளீன் பண்ணுவேடா?
வாங்க சார். இதுக்கெல்லாம் தனி ஆள் போட்ட கட்டுப்படி ஆகுமா சார்? நானே ஓனரு, நானே கிளீனரு, நானே டிரைவரு, வண்டி ரிப்பேர் ஆனா சமயத்துல நானே மெக்கானிக்கு, எல்லாமே நான் தான். சிட்டி லைஃப்ல இப்படி இருந்தா தானே சார் கட்டுப்படி ஆகும். உங்களுக்கு தெரியாதா?
சிட்டி லைஃபும் தெரியும், சிட்டி அவுட்டர் லைஃபும் தெரியும். ஆசாசியா வீடு கட்டி குடி போனோம். ஆனா சொந்த வீட்டுல இருக்க முடிஞ்சுதா?
நானும் உங்களை கேட்கணும் தான் சார் நினைச்சேன். ஆனா நான் கேட்டு எங்க என் கேள்வி உங்களை காயப்படுத்திருமேன்னு தான் இத்தனை நாளா கேட்காம சங்கடப்பட்டுட்டு இருந்தேன். என்னாச்சு சார்? ஏன் திரும்ப வந்துட்டீங்க?
ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு முதல் விஷயம் டிரான்ஸ்போர்டேஷன் ப்ராப்ளம் தான். ரெண்டாவது விஷயம் தனிமை. அதை விட ஒரு பெரிய கொடுமை வேற எதுவுமே இல்லை. மூணாவது இன்செக்யூரிட்டி, பாதுகாப்பின்மை. இந்த மூணு பிரச்சனையோட ஒரு மனுஷன் வாழ முடியுமா? அதான் பழையபடி வந்துட்டோம்.
உங்க கஷ்டம் எனக்கு புரியுது சார். ஆனா உங்க சன்னு டாட்டருக்கெல்லாம் எப்படி, அவங்களால எப்படி ஒரு புது வீடு கட்டி அங்க குடி போயிட்டு பழையபடி இந்த வீட்டுக்கு திரும்பி வர முடிஞ்சது? ஒத்துக்கிட்டாங்களா அவங்க?
இன்ஃபேக்ட் அவங்களுக்காகத்தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தோம். பெரியவன் பல்ராம் ப்ராஜெக்ட் ஒர்க்கு அது இதுன்னு ஃப்ரெண்ட்ஸ் வீடு, ஹாஸ்டல், மேன்ஷன்னு தங்கிடுறான். ஆத்துக்கு அவனால் வந்து போக முடியறதில்ல. சின்னவன் ஸ்கூல் போறதுக்கும் கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்றதுக்கும் ரொம்ப சிரமப்படுறான். சின்னவ பிரியா காலேஜ் முடிஞ்சு கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆத்துக்கு வரதுக்குள்ள இருட்டி போயிடுறது. சமீபத்தில் கூட லேட்டாகி எல்லாம் சேர்ந்து தேடணும், அப்புறமா வந்து சேர்ந்தா. ஒரு காய்கறி வாங்குறதுனா கூட பால் வாங்குறதுனா கூட ஒன்றரை கிலோமீட்டர் மெயின் ரோட்டுக்கு நடக்க வேண்டியதா இருக்கு. பெரிய கஷ்டம். குழந்தை மஞ்சுவோட செயின் இருக்க ரெண்டு பேரும் முயற்சி பண்ணிருக்கா. ஆத்துக்கு பக்கத்துல காயலாங்கடை வச்சிருக்கவா தான் காப்பாத்துனா. அப்புறம் அடுத்த கண்டம், விளையாடிட்டு இருந்த குழந்தைய பாம்பு கடிச்சுடுத்து. ஹாஸ்பிட்டல் கொண்டு போக கூட ஆள் இல்ல.
ஐயோ, அப்புறம் சார்?
ஒரு வழியா அதே காயலாங்கடைக்காரா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் காப்பாத்திட்டா. அதுக்கடுத்ததா பாம்பை பார்த்து லக்ஷ்மிக்கு மயக்கம் வந்து நடு ரோட்ல விழுந்துட்டா.
ஐயோ,
இப்படி அடுக்கடுக்கா எவ்வளவோ பிரச்சனைகள். எல்லாத்துக்கும் மேல நாங்க வீடு கட்ட தூண்டுகோலா இருந்த ஆபீஸ் ஃப்ரெண்டு சாரதியே அந்த ஏரியால இருக்க முடியாதுன்னு வீட்டை காலி பண்ணிட்டான்.
அதான் ஆத்த வாடகை விட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டு இங்க வந்துட்டோம். என்ன பண்றது, பேக் டு பெவிலியன். வேதனையாத்தான் இருக்கு.
பேக் டு பெவிலியன்னாலே மறுபடியும் கிரவுண்டுக்கு போக போறேன் தான் சார் அர்த்தம். அப்புறம் எதுக்காக வருத்தப்படுறீங்க சார்?
பரத், என்ன இன்னும் இங்கேயே இருக்கீங்க? சவாரி கிளம்பல?
இல்ல சார் வந்தாரு, அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், அப்படியே டைம் ஆயிடுச்சு. சார் இவங்க பேர் பூஜா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இவர் தான் ராஜன் சார். நம்ம ஒரு போர்ஷனை வெக்கேட் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, நம்ம வெக்கேட் பண்ணதே சார் வராருங்கிறதுக்காக தான். சார் நீங்க அங்கே புது வீட்டுக்கு போயிருந்தீங்கல்ல, அப்போ உங்க போர்ஷனை நாங்கள் தான் குடியிருந்தோம்.
ஓஹோ.
அப்புறம் நீங்க வரீங்கன்னு பக்கத்து போர்ஷன் ஷிஃப்ட் ஆயிட்டோம்.
ஆமா, இவங்க